OPS உடன் தான் தொடர்ந்து இணைந்து செயல்படுவேன். தேர்தலில் போட்டியிட தங்களுக்கு குக்கர் சின்னம் உள்ளது. TTV Dinakaran திருக்கடையூரில் பேட்டி. mayiladuthurai அருகே திருக்கடையூரில் உள்ள உலக புகழ்பெற்ற ஸ்ரீ அபிராமி அம்மன் சமேத ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் கோயிலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் TTV Dinakaran மற்றும் அவரது துணைவியார் அனுராதா ஆகியோர் சிறப்பு அர்ச்சனை செய்து சுவாமி தரிசனம். mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான உலக புகழ்பெற்ற ஸ்ரீ அபிராமி சமேத ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. அப்பர், சுந்தர், சம்பந்தர் ஆகிய மூவரால் தேவாரப்பாடல் பெற்றதும், பக்தர் மார்க்கண்டேயனுக்காக சிவபெருமான் காலசம்ஹாரமூர்த்தியாக எழுந்தருளி யமனை காலால் எட்டி உதைத்து சம்ஹாரம் செய்தது உள்ளிட்ட பல்வேறு புராண நிகழ்வுகளை உள்ளடக்கிய உலக புகழ்பெற்ற திருத்தலமாக விளங்குகிறது. அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்றாக திகழ்ந்து வருகிறது. இத்தலத்தில் ஆயுள் ஹோமம் மற்றும் 60 வயது தொடங்குபவர்கள் உக்கிர ரத சாந்தி, 60 வயதில் பூர்த்தி அடைந்தவர்கள் சஷ்டியப்த பூர்த்தி, 70 வயதில் பீமரத சாந்தி, 80 வயது பூர்த்தி அடைந்தவர்கள் சதாபிஷேகம், 90 வயது அடைந்தவர்கள் கனகாபிஷேகம், 100 வயது பூர்த்தி அடைந்தவர்கள் பூர்ணாபிஷேகம் செய்து சுவாமி அம்பாளை வழிபட்டால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது ஐதீகம். வருடம் 365 நாட்களும் திருமணம் நடைபெறும் ஒரே தலமாகும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த திருக்கடையூர் கோவிலுக்கு இன்று காலை அ.ம.மு.க பொதுச் செயலாளர் TTV Dinakaran அவரது மனைவி அனுராதாவுடன் வருகை வந்தார். அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து அவர் கோபூஜை, கஜ பூஜை செய்த பின்னர் கோவிலுக்குள்ளே சென்று கள்ள வார்ண விநாயகர், ஸ்ரீ காலசம்கார மூர்த்தி, ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் மற்றும் அபிராமி அம்மன் சன்னதியில் சென்று சிறப்பு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தார். அபிராமி அம்மன் சன்னதியில் கோவில் குருக்கள், கணேச குருக்கள் கோவில் பரிவட்டம் கட்டி கோவில் பிரசாதங்கள் வழங்கினார். மேலும் TTV அவர் மனைவி பெரியோர்களிடம் ஆசி பெற்றனர். பின்னர் கோவிலில் பலருக்கு அன்னதானம் வழங்கினர். இதில் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பின்னர் கோவிலில் செய்தியாளர்களை சந்தித்த TTV Dinakaran வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி குறித்து விரைவில் முடிவு செய்து விரைவில் முடிவு அறிவிக்கப்படும் எனவும், தானும் OPS இணக்கமாக உள்ளதாகவும் OPS உடன் தான் தொடர்ந்து இணைந்து செயல்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் பாஜகவுடன் கூட்டணி ஏற்பட்டாலும் தங்களுக்கு என்று குக்கர் சின்னம் உள்ளதாகவும் தெரிவித்தார். தெளிவான முடிவு விரைவில் அறிவிக்கப்படும் எனவும் கூறினார்.
இங்கே அமிர்தகடேஸ்வரர் மற்றும் இங்க வந்து அபிராமி தாயோட அனுகிரகம் பெறுவதற்காக இதை வந்து அவங்கள வணங்கி செல்றோம்.
ஆனா இந்த தேர்தலில் ஓபிஎஸ் பையன் சொல்லியிருக்காரு, ரவீந்திரநாத் அவரு பாஜக கூட ஒரு நாட்கள் கூட்டணி அறிவிப்போன்னு. அவர் கூட்டணி அறிவிச்சாங்கன்னா நீங்க இப்போ தாமரை சின்னத்தில் நிற்பீங்களா, இல்லை குக்கர் சின்னத்தில் நிற்பீங்களா? ஓபிஎஸ் வந்து ரெட்டை சின்னத்தில் நிற்போம்னு சொல்லியிருக்காரு, அதை பத்தி என்ன சொல்றீங்க?
அதாவது எங்களுக்கு ஏற்கனவே குக்கர் சின்னம் இருக்கு. நீங்க ஏதோ வதந்திகளை எல்லாம் வச்சுக்கிட்டு, பொய் செய்திகளை வச்சுக்கிட்டு, யூகங்களை வச்சுக்கிட்டு எங்களை தயவு செய்து கேள்வி கேட்காதீங்க. இன்னும் சில நாள்கள் பொறுத்திருங்க.
நீங்களே
எல்லா உங்களுடைய அனுமானங்களுக்கும் உங்களுடைய யூகங்களுக்கும் உறுதியாக விடை கிடைக்கும்.
எத்தனை தொகுதி கேட்பீங்க?
கூட்டணி எப்படி அமையும் நீங்களே கொஞ்சம் உறுதியா சொல்லிடலாம்.
நானும் திரு ஓபிஎஸ் அவர்களும் வருங்காலத்தில் அரசியல் ரீதியாக இணைந்து செயல்படணும் ஏற்கனவே முடிவெடுத்துட்டோம். கூட்டணிக்காக சில கட்சிகளுடன் பேசிக் கொண்டிருப்பது உண்மை. அதெல்லாம் ஒரு இறுதி வடிவம் எட்டிய பிறகு நாங்கள் உங்களுக்கு தெரிவிக்கிறோம். இறுதி வடிவம்
எத்தனை தொகுதி கேட்பீங்க? கூட்டணி
எல்லாம் உங்களுக்கு எல்லாத்தையும் உறுதியா ஊடகங்கள் மூலம் தானே மக்களுக்கு தெரிவிக்க முடியும். அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். எங்களுடைய கூட்டணி எல்லாம் உறுதியான பிறகு நாங்கள் தெரிவிக்கிறோம். சரி, நன்றி நன்றி.